ஹாய் பெருங்குடி பெஜோ ஃபேமிலி மக்களே, நாங்கள் இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேங்கை வாசல் மாம்பாக்கம். அங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். வர வழியில் மீன் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சரி மீன் வாங்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும்போது அது ஏரி மீன், துடிக்க துடிக்க அந்த மீன் இருந்துச்சு. அதை பார்க்கவும் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு. சரி அவங்கக்கிட்ட பேரம்லாம் பேசலை, அவங்க சொன்ன ரேட்டே எங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னு தோணுனதுனால மீன் வாங்கிட்டோம். சரின்னா அவங்கக்கிட்ட கேட்டேன், இந்த மீன் குழம்பு வச்சா சேறு வாசனை அடிக்குமான்னு. அப்போ அவர் மீனை க்ளீன் பண்ணுறவர் சொன்னார், இல்லைம்மா தண்ணி நிறையா இருக்குது, அதில் தான் நாங்கள் மீன் பிடிச்சிருக்குறோம். தண்ணி கம்மியாக இருந்து மீன் பிடிக்கும் போது அதில் சேறு வாசனை அடிக்கும், இதில் சேறு வாசனைலாம் அடிக்காது, நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போங்க அப்படின்னு இந்த தாத்தா சொன்னார். சரின்னு அவரையே க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுக்க சொன்னோம். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஐர மீன் இருந்தால் கூட சொல்லுங்கள், அதை சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, எம்மா எனக்கே ஐர மீன் செஞ்சு சாப்பிட ஆசை கிடைக்கலம்மா அப்படின்னு அவரே சொன்னார். சரின்னு வீட்டுக்கு வந்துட்டு சரி அவர் சொன்னதுலேயும் நம்பிக்கை இல்லாமல் இந்த மீனில் உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து ஒரு 10 தடவை நல்லா அலசிட்டேன். க்ளீனாக அதில் உள்ள அழுக்கு இழுக்கு எல்லாத்தையும் எடுத்து இப்போ வந்து க்ளீன் பண்ணி நல்லா அலசியாச்சு. இப்போ அடுத்தது குழம்பு வைக்கிறதுக்கு தான். நல்லா பெரிய அந்த மீன் வந்து பீஸ் பீஸாகவே நம்மளுக்கு வந்து நிறையா கிடச்சிச்சு. அதனால் தலையும் வாலும் சேர்த்து ஒரு குழம்பும், அந்த நடு பீஸு மட்டும் வறுக்கிறதுக்கும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டேன். ஆனால் ஒரே நாளையிலலாம் சாப்பிட முடியாது, அந்தளவுக்கு மீன் இருந்ததுனால நான் இன்றைக்கி தேவையானது என்னவோ அந்த மீனை மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ எல்லாத்துக்கும் மசாலா தடவிட்டேன். தடவிட்டு ஆனால் எனக்கு ஒரு ஆசை, சாப்பாடு ரைஸ்லாம் இல்லாமல் வெறும் மீன் சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுனதுனால இன்றைக்கி நல்ல பெரிய பெரிய தலையும் வாலுமா இருந்ததுனால குழம்பு வச்சுட்டு மீனும் தேவையானதுக்கு வறுத்து ரெடி பண்ணி மத்தியானம் சாப்பிட்டோம். எப்போதும் போல் எல்லோரும் செய்கிற அதே மீன் குழம்பு தான் செஞ்சேன், டிஃப்ரெண்ட்டாலாம் செய்யலை. அதுக்கப்புறம் மீன் வறுவலும் அந்த உதிராமல் இருக்க அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் எப்போதுமே லெமன் புழிஞ்சு ஊற்ற மாட்டேன், புளி தான் கொஞ்சம் கரைச்சி ஊற்றுவேன் அந்த மீன் வறுக்கிறதுக்கு மசாலா சேர்க்கும் போது. அப்படி செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் அது அந்த மாதிரி மசாலாவை பிரட்டி வச்சு இன்றைக்கி சூப்பராக இருந்துச்சுங்க மீன் குழம்பும் மீன் வறுவலும்.